திமுகவை கதறவிட்ட சாட்டை உச்சநீதிமன்றமே துப்பிய நிகழ்வுன்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய தளபதியாக இருக்க சாட்டை துரைமுருகனை எப்படியாவது கைது செய்தோன்னா இந்த கால சூழலில் எப்படியாவது இந்த வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதுக்கு இன்னும் கூடுதலான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு திமுக ஒரு வழக்கை பதிவு செய்து நிபந்தனை ஜாமீனோட வெளிவந்த இந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தவறான போக்கில் முதல்வரை இழிவாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி பேசி அவர் உள்ள தூக்கி போடலான்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இதற்கு மேல்முறையீடு மனுவை செய்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்காரு. நம்ம எதுவும் தவறாக பதிவு செய்யலை அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக அங்கே அணுகும்போது உச்சநீதிமன்றத்துடைய அமர்வு இன்றைய தினம் வந்தது. அதில் திமுகவின் சார்பாக குற்றச்சாட்டுகள் நிறைய வந்து அவர் மேலே முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவதூறுகளை பரப்ப யூடியூப்பில் நிறைய பேசுகிறாரு, எதிர்கட்சிகளுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் பேசுவது மாதிரி நிறைய பதிவு செய்கிறாங்கன்னும் போது அதற்கு நீதியரசர்கள் சொன்னது, குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை அர அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு ஆரம்பித்தா எத்தனை பேரை சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிறத சும்மா கற்பனை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் திமுக பற்றி அதன் தலைவர்களை பற்றி அவர் பேசுவதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகனுக்கு நிபந்தனை விதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சாங்க. அதற்கு கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்க முடியாதுங்க. ஏன்னா பேசுகிறதும் பேசாததும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துங்கிற மாதிரி இருக்குது. அந்த கருத்தையே நீங்கள் வந்து எதிர்த்து நீதிமன்றம் பதிவு பண்ணணுன்ற மாதிரி சொல்ல வரீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அறிக்கை அவதூறானது இல்லையா இல்லை அது உண்மையா அப்படிங்கிறத யார் தீர்மானிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை டிஎம்கே கிட்ட முன் வச்சாங்க. ஐ மீன் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அவர் அவதூறு பரப்புறாருன்னா அது அவதூறா இல்லையா, அது எந்த மாதிரியான விஷயங்கள், அவர் பேசியதற்கான எல்லா உரிய பின்புலமும் என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்கு தான் இந்த நீதிமன்றம் இருக்குது. நீங்களே அது அவதூறு, நீங்களே அது வந்து ஏதாவது ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டு இந்த ஃபேக்ட் செக் கும்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதற்கெல்லாம் செருப்படி பதில் கொடுக்குற மாதிரி நீதியரசர் அவர்கள் பேசியிருக்காங்க. ஸோ சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த கேஸில் வெற்றி பெற்றிருக்காருங்கிறத சந்தோஷமாக இதில் நம்ம பதிவு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை முடக்கிடணும், ஏதாவது ஒரு வகையில் அடைக்கிறணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ முயற்சி செய்துட்டு இருக்க இந்த திமுகவிற்கு ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்லிட்டு அவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய மைக் சின்னம் பொருந்திய துரைமுருகன் அவர்களுடைய படம் மிகப்பெரிய நேஷனல் ஊடகங்கள்லாம் வர்றதுக்கு உதவி செய்ததுக்காக நன்றியும் தெரிவித்து இந்த காணொலியை நிறைவு செய்துக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.